ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்றீங்கன்னு சொல்லுங்க. நாங்க பாருங்க மழையோட சூப்பரா வந்து செலிப்ரேட் பண்ண போறோம்னு நினைக்கிறேன். விளக்கு ஏற்ற முடியுமான்னு கூட தெரில. வெளியிலலாம் அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. காலையில இருந்து மழையே இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. கோலம் கூட போட முடியல வாசல்ல. அவசர கோளாறுல நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 விளக்குல எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். ஆனால் எப்படி ஏற்ற போறேன்னு தான் தெரில. இல்லைன்னா பாருங்க நம்ம மாடிப்படியில போர்ட்டிகோலன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் ஏத்திக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து இருக்கேன். ஓகேங்க, யார் யார் ஊர்லலாம் இது மாதிரி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லா வருஷமுமே கார்த்திகை தீபத்தன்னைக்கு மழை பெய்யும், இருந்தாலும் அந்த தீபம் ஏத்துறப்ப கொஞ்சம் விட்டுரும். ஆனா இந்த வருஷம் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.
சொன்ன மாதிரியே மழை வந்து விளக்கே ஏற்ற உள்ள ஃப்ரெண்ட்ஸ், போர்ட்டிகோல மட்டும்தான் ஏற்றணும். பாருங்க அப்படியே கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுது மழை.
இப்படிதான் எங்களோட கார்த்திகை தீபம் மழையோட போச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.